வழிகாட்டு மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு, வழிகாட்டு மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு, குருநாதர் பாண்டி சித்தருக்கு.
மாளிகைப்பாறை கருப்பசாமி மயில் வாகனத்தில் வந்த முருகா வேலவா விநாயகப் பெருமானே, என் குருநாதரே பாண்டி சித்தரே, என்னோடு தவழுகின்ற மகா முனிவர்களே, சித்தர்களே, யோகியர்களே, கருப்பசாமி உன்னை எங்கிருந்து நினைத்தாலும் எப்பொழுது அழைத்தாலும் அடியேனுக்கு காட்சி தந்து அருள் கொடுத்து வாக்கு கொடுப்பதாக சத்தியம் கொடுத்த என் அன்பு தெய்வமே, அழைக்கின்ற பொழுதெல்லாம் 21 கூட்டுறவு 61 பந்திக்காரர்களும் சேனை வகுத்து தானே சூழ்ந்து தொண்டு செய்வேன் என்பது சத்தியமானால் வந்திறங்கி சொன்னபடி நடக்கும்படி கட்டளையிட்டு கூப்பிடணுப்பா. பட்டினத்தார் திருவடிகளுக்கு 1000 கோடி வாழ்த்துக்கள். முதல் உத்தரவு திருப்பூர். தள்ளி வைப்பா, இன்னும் கொஞ்சம் போதும் இருக்கட்டும், கொடுத்துக்கிறாங்க. திருப்பூர்
திருப்பூர் பக்தர் வாங்க. திருப்பூர்.
தெய்வம் தந்த வீடு. என் தொழிலும் நல்லாகணும், என் பையனுக்கு கல்யாணமும் நடக்கணும்னு கேட்டு வந்தவங்க வரலாம். என்னப்பா தொழில் நடத்துகிற?
Power loom
Power loan.
பூஜை வச்சுட்டு நல்லா ஓடிட்டு இருக்குங்க. பையனுக்கு கல்யாணம்
இன்னொருத்தர் இதே மாதிரி கேள்வி கேட்குறாரு. வாங்க, முதல்ல மனைவிக்கு உடல்நிலை எப்படி இருக்கும் உனக்கு?
நல்லா இருக்கு.
உன் மனைவிக்கு உடல்நிலை? சரி, கால் வந்துட்டு வரலாம்.
இவங்க வாங்க.
இந்த ஊர் என்ன? என்னடா படிக்க போறிய? சாதகம் கையில் வச்சிருக்கிய? உன்னுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். நீ நடத்துகிற தொழில் 2.75 ஆண்டுகளாக தடைப்பட்டு தடைப்பட்டு நடந்துக்கிட்டு இருக்கு. அதனால் கொஞ்சம் கடன்கள், பண நஷ்டங்கள், மனவேதனைகள். உழைப்பாளிகளின் எண்ணிக்கையை நான் பெருக்கி நிலையாக நிறுத்தி உன் தொழிலை இன்னையிலிருந்து ஒருபடி கூட்டி வாழ வச்சா போதுங்களா? கால் வந்துட்டு வரலாம். அந்த குடும்பம் பிரிந்ததை சேர்த்து வைக்க தை மாதம் வரை அவகாசம் இருக்குது. சேர்த்து வச்சுருவேன். ஒரு மகனுக்கு கல்யாணத்தையும் நடத்தி தந்துடுவேன். இந்தாப்பா, இந்த பூவை கொண்டு போய் எனக்கு சூட்டி கும்பிடு, சகல செல்வம் ஐஸ்வர்யம் பெறுவோம், வெற்றி உண்டு. கருப்பசாமிக்கு அதே திருப்பூர் எல்லை தன் தொழிலையும் மகனையும் பற்றி கேட்டு வந்தவன். மதியிருந்தும் பிழை செய்த பிறவிக்கு ஒன்று யாரில் கூப்பிட்டா? உன் பையனை பார்த்தேன், ஒரு இடத்துல சறுக்கி தன் மனதை இப்போ தேர்ச்சி பெற்று கொண்டு வந்து வச்சிருக்கான். என்னது? ஒரு இடத்துல சறுக்கலாகி விழுந்து மனம் பாதிக்கப்பட்டு இப்போ தெளிவடைந்து வந்து உட்கார்ந்துருக்கான். அவனுக்கு திருமணத்தை புரட்டாசி மாதத்துக்கு பின்பு நிர்ணயம் பண்ணி நடத்தி தாரேன். அதே மாதிரி நீ நடத்தக்கூடிய தொழிலில் இப்போ பண வரவுகள் குறைஞ்சி மனவேதனைகள் அடைந்து இருக்கிறியான். உண்மையா? கால் வந்துட்டு வா.
இந்த தொழிலையும் வளப்படுத்தி தாரேன், உன் பையனுக்கு கல்யாணத்தையும் நடத்தி தாரேன்.
நாளைக்கு ஜாதகம் பார்க்கலான்னு
நாளைக்கே பாரு, வெற்றியாக நடக்கும்.
தங்கச்சி பிள்ளை பார்க்கலாம்.
நல்ல நேரம் வந்தாச்சு, சந்தோஷமாக முடிஞ்சு போயிட்டு வா, ஆனந்தம் அடைந்து வாப்பா, சாப்பிட்டு போ, பட்னியாக போயிடாத. அதே திருப்பூர் எல்லை தன் பிள்ளையை பற்றி கேட்டு வந்தவர்கள். அறிவோம் நன்றாக குருவே துணை. இவள் உடலை பற்றியும் கல்வியை பற்றியும் உனக்கு உள்ளத்தில் ஒரு கவலை. உடலில் ரத்தத்திலேயோ தசையிலையும் வேற எதுவும் குறைகள் இருக்குமா? இல்லை இதனுடைய வளர்ச்சியே இப்படித்தானா? இதுக்கு ஒரு முடிவும் தெளிவும் எனக்கு கிடைக்கணும். இவ வயது உள்ள பிள்ளைங்களெல்லாம் வாட்ட சாட்டமாக இருக்காங்க, என் பிள்ளை மட்டும் ஏன் வாடி இருக்கணும்? கால் வந்துட்டுவா. கண்ணும் கண்ணும் புறபாடி. சில கிரக கதிர்வீச்சுகளின் காரணத்தினால் மனநிலைகளும் உடல்நிலைகளும் பாதிக்கப்பட்டிருக்கு. வேறு எந்த குறைகளும் இல்லை. உடலை வளர்ச்சியாக்கி வெற்றியாக்கி தாரேன், தொழிலையும் நல்லாக்கி தாரேன். வேறு என்ன வேணும்?
குடும்பத்தில் நல்லா சந்தோஷம்.
பக்கத்தில் வாங்க. இனி எந்த பிரிவும் இல்லை, பிரச்சனை இல்லை. எல்லாரையும் ஒற்றுமையாக்கி வெற்றியாக்கி தரேன். 3 முறை அந்த குட்டியை எங்கள் கூட்டு வந்துரு. இந்தா செல்வாக்கா இருப்பா, வெற்றி உண்டு. கருப்பசாமிக்கு திருப்பூர் வாடா. உனக்கு திருப்பூரா வேற ஊரா?
மதுரை அழகாக திருப்பூரில்
திருப்பூரில்
இருக்கு. 20 வருஷம் அங்கேயே இருக்கு.
திருப்பூர்லேயே இருக்க. ஆதார் கார்டெலாம் எங்கே மாற்றிருக்க? கால் வந்துட்டு வா. பொன்னொன்று கண்டேன் பெண்ணங்கு இல்லை. வாப்பா என்னென்று நான் சொல்லலாகுமா? என்னடா வேணும்?
இல்லை, ரெண்டு பிள்ளைங்களுக்கும் வயசு வந்துருச்சு. ஒரு பிள்ளை படித்து முடிச்சிருச்சு, ஒரு பிள்ளை டாக்டர் படிச்சுட்டு இருக்காங்க. படித்து முடித்த பிள்ளைக்கு வேலை வாங்க.
உன் பிள்ளைக்கு வேலையை விட கல்யாணம் தான் நல்லதுன்னு நான் முடிவு எடுத்திருக்கேன். வேலை வேணுமா கல்யாணம் வேணுமா?
ரெண்டாவது பிள்ளை படித்து முடிச்சிருச்சு. ஃபஸ்ட்டு பிள்ளை படிச்சுட்டு இருக்கு.
முதல்ல பிள்ளைக்கு கல்யாணத்தை முடி.
சரி சரி.
நான் சொன்னோம்னா அதுக்குள்ளே மயக்கம் ரொம்ப இருக்கும். கால் வந்துட்டு வா. நீ பார்த்த பெண்ணை நான் பார்க்கவில்லை. வாடா. ஒரு பிள்ளைக்கு இந்த வருஷத்தில் வேலை, ஒரு பிள்ளைக்கு இந்த வருஷத்தில் கல்யாணம். அதுக்குரிய பணமும் கிடைக்கும். எல்லா சூழ்நிலைக்கும் நான் உருவாக்கி தரேன். நல்லா இருக்கும்.
பாறை வாங்கி என்னுடைய இடத்துக்கு பாறை வாங்கி.
இப்போதைக்கு அது கிடைக்காது. அது கொஞ்சம் கோர்ட்டில் பதிவாகும். வெற்றியாகிறதுக்கு 3 மாதம் ஆகும். ஜெயிச்சு வரலாம். வெற்றியாக.
நீங்கள்லாம் யார்? ஏன் லேட்டாகி வந்திருக்கிய? பிள்ளையை பற்றி எதுவும் கேட்கணுமா? வயிறு பற்றி என்ன பிரச்சனை? வயிற்றை பற்றி கால் வந்துட்டு வரலாம்.
5 வருஷமா
காலில் வந்துட்டு வாமா. திருப்பூரில் எந்த இடமா?
தெற்பாளையம் பல்லடம்.
ஆ ஓகே. வா வா. உங்கள் வீட்டு சைடில் பஸ்ஸு எல்லாம் போய்கிட்டு இருக்குது.
ஆமாங்க
இடது பக்கத்தில் ஒரு கோயில் இருக்குது.
ஆமாங்க
அதில் ஒரு கோபுரம் கொஞ்சம் உயரமாக கட்டியிருக்காங்க. சின்ன கோயில், ஆனால் கோபுரம் கொஞ்சம் பெருசு. காலில் வந்துட்டு வாங்க. காலில் வந்துட்டு வாப்பா. வரலாம். 4.75 ஆண்டுகள் உட்கார முடியுமா? அறகுறையாக நின்று கேட்கக்கூடாது சாமிகிட்ட. 4.75 ஆண்டுகள் மனநிலைகளும் உடல்நிலைகளும் சரியில்லாமல் வேதனைப்பட்டிருக்கான். தன்னறியாமல் எங்கேயாவது போய் உயிருக்கு ஆபத்து வந்துருமோங்கிற பயமும் வேதனையும் வீட்டுக்குள்ளே நடந்து கொண்டே இருக்கு.
ஆமாங்க சார்.
இதுக்கு செய்வினை வினை கோளாறுகள் காரணமாக இருக்குமா என்று எண்ணி நிறைய பணங்களை செலவழித்தோம். ஆனால் பணம் செலவழிஞ்சதை தவிர பலன் கையிலே கிடைக்கவில்லை. அதனால் இந்த வேதனையிலிருந்து விடுதலையாக்கி இவனை தெளிவாகவும் ஆக்கணும். உன் பிள்ளைகளை அரும்புதராமல் நான் காப்பாற்றணும்.
ஆமாங்க சார்.
காலில் வந்துட்டுவான். வரலாம். பக்கத்தில் வாமா. முனியாண்டி வாரார, எங்கே இருக்கார் முனீஸ்வர சாமி? முனீஸ்வர சாமி உங்கள் எல்லையில் இருக்காரா?
முனீஸ்வர சாமிங்களா?
ஆ, இந்தா அப்படி வெட்டி உண்டு காப்பாற்றி தரேன். 3 முறை கூட்டுவா.
சரிங்க.
கருப்பசாமிக்கு திருச்சிராப்பள்ளி, திருச்சி.
திருச்சி பக்தர் வாங்க. திருச்சி அண்ணாச்சி, இந்த வழியில் உட்காந்துருக்க அண்ணாச்சி வந்து கொஞ்சம் ஓரமாக உட்காருங்க.
தம்பி நீ கொஞ்சம் ஒதுங்கி நின்று அப்படின்னு. ஆ ஆ ஆ திருச்சி. தொழிலை பற்றி மன வருத்தப்பட்டு வந்தது யார்? தொழில் பற்றி கேட்டு வந்தது யாருப்பா? இல்லை, நீ வந்து கால் வந்துக்கலாம். என்னடா வேணும்? கால் வந்துட்டு வா. நீங்கள் அடுத்து என்னம்மா உன் பிள்ளைக்கு என்ன வேணும்? இவன் யார் வெளியே? இன்னொருத்தர் கால் வந்துட்டு வா தம்பி. 1 2 3 4 5 முடிச்சிருமா? முடிக்க வைக்கலாமா? நடக்கும். வரலாம்.
வரலாம்ப்பா. உன் கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். தாயாருடைய ஆரோக்கியம், மனம் இவைகளெல்லாம் பாதிக்கப்பட்டிருக்கு.
ஆமாங்க, அப்பாவுக்கும்.
அதே மாதிரி இப்போ உன்னுடைய வீட்டுக்குள்ள 3 ஆண்டு காலங்களாக பண நஷ்டமும் மனவேதனையும் உழைப்பு வேஸ்ட்டும் நடக்கும். உறவினர்களால் சில பகைகள் தோன்றி மனவேதனைகள் நடந்ததுண்டு. கால் வந்துட்டு வா. வரலாம். இதுக்கு வீட்டுக்குள்ளே எதுவும் மாறுபாடுகள் நடந்திருக்கான்னு பார்த்தேன். நடந்தது உண்மை.
சரிங்க.
அதை மாற்றித்தாரேன். அதில் திருமாங்கல்ய நிவாரணத்தையும் சேர்த்து உனக்கு திருமணத்தையும் ஏற்பாடு பண்ணி வெற்றியாக்கி தரேன். இந்த வெற்றி உண்டு. வேறு என்னடா வேணும்?
அம்மா அப்பா நல்லா இருந்தா போதும்.
நல்லா இருப்பாங்க. போய்ட்டு வா, பார்த்துப்போம். 3:30க்கு பாரு. கருப்பசாமிக்கு செம்பை தூக்கி உள்ளே வைங்க. இவன் யார்? ஆ சரி வா, கால் வந்துட்டு வாங்க. செம்பை தூக்கி உள்ளே வைப்பா, செம்பை தூக்கி உள்ளே வை. இன்னொரு தடவை கால் உண்ட. மனம் ஒருமைப்படலை, மனசு ஒருமைப்படவில்லை. வரலாம். காணாத இன்பம் கண்டாச்சி, கையோடு கண்டு கண்டாச்சி. பக்கத்தில் வாங்க. இழந்த பணத்தை நான் வாங்கி தந்துடுறேன். ஆனால் இவனுக்கு போலீஸ் விசாரணை வரக்கூடிய அளவுக்கு இவனுக்கு கிரகம் இருக்குது. புரியுதா? அதனால் நட்பை நீக்குவது நன்று. ஒரு பொம்பளை பிள்ளையால் உனக்கு இடைஞ்சல் வரும். இந்த மாதிரி ஒரு நிலைமையில் நீ லாக்காக வேண்டிய நிலைமை இருக்கு. மாற்றி தாரேன். கால் வந்துட்டு வா, கால் வந்துட்டு வா. பொன்னந்தி மாலை பொழுது வரலாம். கூப்பிடுதேன். உன் பணத்தை வாங்கி தந்தா போதுமில்ல, வேற என்ன வேணும்?
வீடு நல்லபடியாக கட்டணும்.
பிள்ளையை பற்றி கேட்கணும்னு சொன்னால் உன் பிள்ளையை பற்றி கவலை இல்லாமல் அவனே கூப்பிட்டு வந்த நீ. இந்தா ஓராண்டுக்குள்ளே உனக்கு வீடு வாசலோடு இருப்ப, உன் செல்வமெல்லாம் வந்து சேரும். பாப்பா ஆபத்தெல்லாம் காப்பாற்றுறேன், கொஞ்சம் அடங்கி நடந்துக்காடா. போய்ட்டு வா. காஞ்சிபுரம்
காஞ்சிபுரம் பக்தராங்க. காஞ்சிபுரம்.
மயிலாடும் பாறையில் நாங்கள் ஆடி இருக்கோம்.
காஞ்சிபுரமா? பிள்ளையார் கோயில் பக்கத்தில் இருக்கா? வீடு பக்கத்தில்? நீங்கள் இல்லை, காஞ்சிபுரத்தில். உனக்கு தான் உத்தரவு. கால் வந்துட்டு வா. இரு. வாப்பா, என்னப்பா வேணும்? கொஞ்சம் கண்ணை மூடு, என்னென்னு பார்க்கட்டும். நான் நல்ல நிமிந்து உட்காரு. கால் வந்துட்டு வா. 13 ஆண்டுகளுக்கு முன்னால், 13 ஆண்டுகளுக்கு முன்னால் இடம் டாக்குமெண்ட் சம்பந்தமாக சீர்திருத்தம் பண்ணியிருந்தால் இன்னைக்கு இந்த நிலைமையே வந்திருக்காது. அன்னைக்கு உள்ளவங்க தேவையில்லாத வார்த்தைகளை விட்டு பிரச்சனை வருதுன்னு சொல்லி அவன் அவன் ஒதுங்கி இருந்துட்டான். ஆனால் இன்னைக்கு இந்த பிரச்சனை தீராத நிலைமையில் உன்னைய லாக் பண்ணியிருக்கு. இதில் மைவித்தைகளும் செய்வனைகளும் உன்னைய கோளாறு காட்டி இப்போ உனக்கு பண நஷ்டம், உடல் நஷ்டம், குடும்பத்தில் ஒற்றுமை இல்லாத வேதனை அத்தனையும் இப்போ நடந்துக்கிட்டு இருக்கு. கால் வந்துட்டு வா. இந்த சொத்து பிரச்சனை நீதிமன்றத்தில் தீராது. ஒரு சின்ன பஞ்சாயத்தால் நல்ல வழக்கறிஞரை வச்சு முடித்து உனக்கு ஜெயிச்சு தரேன், வெற்றி உண்டு.
தொழில் தொழில்.
அடுத்த உத்தரவில் தொழிலை பற்றி பேசுவோம். நல்லா இருக்கும். கருப்பசாமிக்கு வாப்பா பிள்ளையாரு வா. நினைத்தேன் வந்தாய் 100 வயது. நல்ல பாட்டாடா.
சார் நல்ல பாட்டு சார்.
கேட்டேன் தந்தாய் ஆசை மனது. என்ன பாட்டை பார்த்து சிரிக்க நீ?
பாடுற பாட்டு புரியுது.
புரியுதா? அப்போ என்ன செய்வோம்? வர வச்சுருவோமா? ஆ,
அதுக்கு முன்னாடி பிரச்சனை திருப்பி உயிர் நாடி ஆர்ட்லேயே பிரச்சனை.
கால் விட்டு வா. 100 நிலாவை ஒரு நிலவாக்கி. கண்ணை முடிக்கா, கையை நல்லா பிடிச்சிக்கா. காற்றுடிப்பில் வாழ்வை பற்றி ஒரு சின்ன ஆராய்ச்சி. அதில் எந்த பாதிப்பும் வராது, உன் உயிருக்கு கண்டம் இல்லை. ஆண்மை சம்பந்தமான அடையாள சின்னத்திலே வீக்கம் பாதிப்பு. அந்த நிலைகளில் உனக்கு எந்த ஒரு குழப்பமும் வராது. இவைகள்லாம் நீக்கி வெற்றியாக்கி தந்தால் போதுமில்ல. கால் வந்துட்டு வா. ஏன்டா பயப்படுத? எலி வேற என்ன வேணும்?
அக்காவுக்கு கல்யாணம்.
சாதாரண மருத்துவத்தால் இது சரியாயிரும், கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. உன் சகோதரருடைய திருமணத்தை தள்ளி போடுன்னு பூவை கொண்டு தூர போட்டேன். 3 மாதங்களுக்கு தள்ளி போடு, 6வது மாதத்தில் கல்யாணம் நடக்கும். நீ நினைச்ச பொண்ணை வர வைக்கிறதுக்கு என்னடா பண்ணியிருக்கிற இப்போ? இந்தா வெற்றியாக்கி தரேன், ஜெயிச்சு வா, நல்லா இரு.
நீ வர சொன்னீங்க சாமி.
வீட்டில் கொண்டு கொடு.
தண்ணி சாப்பிடுவாங்க.
ஆமாம், இந்தா சந்தோஷமாக இரு, போயிட்டோம். கருப்பசாமிக்கு அதே காஞ்சிபுரத்து எல்லை தன்னுடைய தொழிலும் குடும்பமும் வேதனை அடைந்திருக்குன்னு கேட்டு வந்தவங்க. வாப்பா, காஞ்சிபுரம் உனக்கு எந்த இடம்?
பீச் சைடு பாலவாக்கம். பாலவாக்கம் காஞ்சிபுரம்.
பாலாவரம்.
பாலவாக்கம்.
பாலாவரம், பாலவாக்கம் அப்படி சொல்லுடா.
பாலவாக்கம்.
ஓம் rest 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 rest. Auroville போகுது. அங்கே என்ன, ஏன் அங்கே போகிறான்? அந்த இடத்துக்கே இவன் போகிறான்? கேட்டு பார்ப்போம். இன்னொரு தடவை கால் வந்துட்டு வா. நினைவாலே சிலை செய்து. சரி, என்னடா வேணும் தம்பி?
வீட்டில் பிரச்சனையாக இருக்குது. அம்மாவுக்கு வீட்டில் பிரச்சனையாக இருக்குது. அம்மாவுக்கு எனக்கு
கொஞ்சம் கண்ணை முடிக்கா, என்ன விவரம்னு நான் கேட்கணும், நல்லா புரிஞ்சுக்கா. என்ன உட்கார், மனசை முடிக்கா, கண்ணை முடிக்கா. நீயும் உன்னுடைய குடும்பமும் தனித்தனியே பிரியணுங்கிற நிலைமைகள் இப்போ நடந்துக்கிட்டு இருக்குடா. அதுக்கு வார்த்தைகள் காரணம், ஒருத்தருடைய தூண்டுதலின் செயல்கள் ஒரு காரணம். அதனால் ஏதாவது அடிப்படி சண்டை வந்து போலீஸுக்கு போகிறதுக்கு முன்னால் அமைதிப்படுத்திடணுங்கிற நிலைமை தான் இப்போ நடக்குது. புரியுதா? கால் வந்துட்டு வா. உன்னுடைய தாயாருடைய மனதை கட்டியாச்சுன்னா எல்லாமே சரியாயிரும்.
அவங்க தான் பண்ணிட்டு இருக்காங்க. அப்பா கரெக்டாக
அவளை அடக்கிட்டேன், இனி உனக்கு பிரச்சனை வராது, நிம்மதியாக இருப்போம். நம்ம நினப்போம் எல்லாரும் பெரியவங்கன்னு, அவங்க தான் பிரச்சனைக்கு காரணமாகவும் இருப்பாங்க. காஞ்சிபுரமா உங்களுக்கு? இல்லை, நீங்கள் இல்லை. காஞ்சிபுரமா? 1 2 3 4. உங்கள் வீட்டுக்கு போகிற உள்ள ரைஸ் மில் என்ன மில் இருக்குது? சத்தம் கேட்க கடை இருக்குது, அங்கே வரலைண்ணா சாமி கூப்பிடலை. கண்ணை மூடுங்க. தொழிலை பற்றி கேட்டு வந்திருக்கீங்களா? கால் ஒன்று சொல்லலாம். எப்பா ஒரு காளி ஒரு அம்மன் கோயில் இருக்க, உங்கள் வீட்டு பக்கம் இருக்காளா? என்ன அம்மன் அது? கரெக்ட், உங்களுக்கு உத்தரவு இருக்குது.
என்னப்பா? ஏய் யார் யார் அங்கே உட்காருங்க. இடைஞ்சல் கொடுத்துக்கிட்டு இருக்க மாதிரிலாம் தெரியுது. இன்னொரு தரம் கால் வந்துட்டு வா. மனிதனுடைய இயலாமை, துயரம், என்ன செய்ய முடியும்? எல்லாரையும் ஏற்கத்தான் செய்யணும். வரலாம் வா. உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். இடங்கள் சம்பந்தமாக மனவேதனை அடையக்கூடிய சூழ்நிலையும், தொழில் சம்பந்தமான விஷயத்தில் 3 வருட காலமாக பண நஷ்டமும், சில மனிதர்களால் சில இடைஞ்சலையும் பெற்று இப்போ வேதனை விட்டு வந்திருக்கிறாய். கால் வந்துட்டு வா. அப்படியா? கேட்டு பார்ப்போம்.